ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா தட்டைப்பயிர் சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். காலையில் 6 மணிக்கு வானம் பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. ஆனால் இந்த கேமராவில் அவ்வளோவா தெரியல. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நேச்சுரல் பார்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம தட்டைப்பயிர் சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, வெள்ளை பூண்டு இதை வந்து நல்லா வதக்கிக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே தட்டைப்பயிர் ஊற வச்சுக்கிட்டேன். அந்த ஊற வச்ச தட்டைப்பயிரை இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துருக்க தட்டைப்பயிரை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், இது நாலும் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கிட்டேன். அந்த புளியை வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி இதில் நான் சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணியும் கொதிச்சிருச்சு. இதில் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு குக்கர் விசில் வச்சிடலாங்க. குக்கர் விசில் வச்சாச்சுங்க. குக்கர் விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு ரெடிங்க. இப்போ அந்த பக்கத்தில் உள்ள பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் முட்டை வேக வச்சுருக்கேன். தட்டைப்பயிர் சாப்பாடு ரெடிங்க. டிஃபனில் பேக் பண்ணியாச்சு. கூடவே முட்டையும் வச்சுக்கிட்டேன். குக்கர் ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ண முடியல, ஏன்னா எனக்கு டைம் ஆயிடுச்சு. என்னோட வீட்டுக்காரர் வேலைக்கு கிளம்பிட்டாருங்க. அவரை கொண்டு போய் பஸ்ஸை இறக்கி விட்டுட்டு வந்தாச்சு. இறக்கி விட்டுட்டு வரதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தக்ஷன் தூங்கி எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு அவர் பட்டி விளையாடிட்டு இருந்தாரு. அப்புறம் என்ன பார்த்தோன்னு ஒரே அழுக, சிரிக்கிறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு. இப்போ பாருங்க, நான் தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணி காமிக்கிறான்னு பாருங்களேன். இந்த கேப்பில் எங்கள் பெரிய கவி குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டாருங்க. சாப்பிட்டும் ஆச்சு. ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாரு. பொட்டு வச்சு விடுங்கம்மா அப்படின்னாங்க. சரின்னு அதுக்குள்ளே பாருங்க இவன் ஸ்டூலை போட்டு மேலே ஏறி நின்றுட்டான். சரி தக்ஷன் நீ வேண்டாம் நாங்கள் போகிறோம் அப்படின்னு வேகமாக ஓடி வந்து கதவு தட்டுறான் பாருங்க. கதவை திறக்கிறதுக்கு கதவை திறக்கலன்னு உடனே ஓடி வந்து ஸ்டூல் மேலே ஏறி உட்காந்து கிளாப் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க.
ஹாய் தக்ஷன் பாய்.
அவங்க அண்ணா பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டான். இப்போ கீழே வந்து நின்று எப்படி பார்த்து முறைக்கிறான்னு பாருங்களேன். கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னனால. கவி ஸ்கூல் போயிட்டு வந்து டியூஷன் கிளம்பியாச்சு. கவி ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு நல்ல தண்ணி வந்துச்சு. தம்பி கீழே தூங்கிட்டு இருந்தான். கிளப்பி டியூஷன் அனுப்பணுமேன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுட்டேங்க. இப்போ பாருங்க அவங்க அண்ணாக்கு பாய் சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் நோம்பு கஞ்சி கிடச்சிதுங்க. அப்புறம் வீட்டில் 2 வீல் சிப்ஸ் இருந்துச்சு. அதை எடுத்து வச்சு மேட்ச் பண்ணி கஞ்சியை குடிச்சாச்சு. குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு என்னோட சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கார கொழுக்கட்டை செய்யலான்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சு அந்த மாவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்து வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து இந்த கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது கை பொறுக்கிற சூட்டளவு வந்தோன்னே கொலக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடு பண்ணிக்கலாங்க. சூடு பண்ணிவிட்டு கொலக்கட்டை பிடிச்சி வச்சிடலாங்க. கொலக்கட்டை பிடிச்சி வச்சு கொலக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதாங்க எங்களோட நைட் டின்னர். யாருக்கெல்லாம் கொலக்கட்டை ப்ளஸ் தேங்காய் சட்னி பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் இனிமேல் தான் தேங்காய் சட்னி அரைக்கணும். இதுதான் எங்களோட நைட் டின்னருங்க.